சிந்திக்க வேண்டுகின்றேன் மக்களை. பொதுவாக மனித வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் இணைந்த ஒரு குடும்ப வாழ்க்கை தான் உலக வாழ்க்கைக்கு, இல்லற வாழ்க்கைக்கு அடிப்படை. இதுல ஆண் உயர்ந்தவனா பெண் உயர்ந்தவளா என்ற ஒரு பட்டிமன்றம் தொடர்ந்து காலம் காலமாக நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உண்மையிலேயே இந்த கருத்தை சிந்தித்து தெளிவுபடுத்திக் கொள்கின்ற பொழுது இல்லறம் சிறப்பாக அமையும் என்பது வள்ளுவர் கண்ட வாழ்க்கை முறை. இதுவே பல குடும்பங்களிலேயும் இன்றைக்கு நாம் காணக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. பொதுவாக உலக மக்கள் தொகை பாதி பேர் ஆண்கள், பாதி பேர் பெண்கள் என்று சொல்வார்கள். ஆனால் வேதத்தின் மகர்ஷி அவர்கள் இந்த உலக மக்கள் தொகையில் பாதி பேர் பெண்கள், மறு பாதி இந்த பெண்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பார். இப்போ பெண்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் பெண்கள். அப்போ அடிப்படையில் பெண்களே உலகத்திற்கு ஆதாரமாக அமைகிறார்கள். எப்படி உலகத்தை படைப்பதற்கு பிரம்மா என்று சொல்கிறார்களோ அதே போல இந்த உலகத்திலே மனிதர்களை, குழந்தைகளை படைப்பதற்கு அம்மா. இந்த தாய்மையின் பெருமையை நினைந்து போற்றுகின்ற போதுதான் இல்லற வாழ்க்கையும் சமுதாய வாழ்க்கையும் சிறப்படையும். அதை தெரிந்துள்ளதற்கான ஒரு சிறிய சிந்தனை. ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது, அவருடைய வாழ்நாள் முழுவதும் பார்த்தோம் என்று சொன்னால் தன்னை கல்வி, பண்பாடு, குடும்ப நிர்வாகம், சமையல், குழந்தை வளர்ப்பு என்று பல துறைகளிலே தங்களது திறமைகளை வளர்த்து கொன்ற கொள்கின்ற ஒரு பருவமாகத்தான் இளமை வரைக்கும் அமைகிறது. இளமையிலே இல்லறம் ஏற்ற பிறகு இல்லறத்திலே கணவன் முதல் அவருடைய குடும்பத்தார் வரைக்கும், மேலும் அவருடைய உறவு நட்பு வரைக்கும் அவருடையோடு ஒத்து உதவி வாழக்கூடிய ஒரு அற்புதமான தியாக வாழ்க்கை. இதிலே பிறக்கின்ற குழந்தை வளர்ப்பு, பிறகு அவருடைய திருமணத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து தருகின்ற பொறுப்பு, அவர்களது இல்லறத்திலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் இவர்களுக்கு பேர குழந்தைகள் வளர்க்கின்ற கடமை. இப்படி கடைசி வரைக்கும் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை என்பது தனக்காக என்பதை தவிர ஒரு குடும்பத்திற்காக, சமூகத்திற்காக என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். எனவே ஒரு நிறைவான தூக்கம் என்பது கூட குழந்தை பருவத்தை விட்டுவிட்டால் கடைசியில் முதுமை பருவத்தில் தான். அது வரைக்கும் இந்த சமுதாய கடமைகளை ஆற்றுகின்ற பெண்ணுக்கு உரிய ஒரு அங்கீகாரத்தை தர வேண்டும் என்பதுதான் இன்றைய வாழ்க்கையின் ஒரு அத்தியாவசியமான அறிவாக இருக்கிறது. இதன் மறுபக்கமாக பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண் உரிமை என்றெல்லாம் புறப்பட்ட சிலர் வகை மாறி தடம் மாறி போவதையும் பார்க்கின்றோம். பெண் விடுதலை என்பது ஆணை போல புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, நள்ளிரவு வரை ஊர் சுற்றுவது என்பதெல்லாம் அல்ல. ஆணை போல் பெண் வாழ முடியாது, பெண்ணை போல் ஆண் வாழ முடியாது. ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கின்ற மனைவிக்கு என்ன சொல்றாங்க? இல்லாள், இல்லத்தை ஆள்பவள். இந்த சொல்லுக்கு ஆண்பால் என்ன? இல்லான். இல்லான் என்றால் ஒண்ணுமில்லை, ஓட்டாண்டின்னு அர்த்தம். அப்போ இல்லாள் என்ற சிறப்பு பெண்ணுக்கு தான் உண்டே தவிர ஆணுக்கு அந்த வார்த்தை பயன்படுத்தினால் அது சிறப்பு இல்லையே. அதனால் பெருமைமிக்க பெண் குலத்தை மதித்து வாழ வேண்டும். அதில் மேலும் பல கருத்துக்கள் உள்ளன, அவற்றை சிந்தித்து பயன் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாள் இனிதாக அமையட்டும் என்று வாழ்த்தி நிறைவேறுகின்றேன். வாழ்க வளமுடன்.